தன்னெழுச்சியுடன் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக லட்சக்கணக்காக கூடிய இளைஞர் கூட்டத்தை ஃப்ரீ செக்ஸுக்காக கூட இத்தகைய கூட்டம் கூடும் என்று கொச்சைப்படுத்திய PETA அமைப்பின் தமிழக உறுப்பினர் Radharajan தமிழர்களிடம் காலில் விழுந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டம் தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருந்தபோது உணர்வுடன் லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் எவ்வித பலனையும் எதிர்பாராமல் அடிக்கும் வெயிலையும் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து மெரினாவில் திரண்டு அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். PETA அமைப்பை தடை செய்ய கோரி தொடர்ந்து குரல் கொடுத்தனர். இதனால் கடுப்பாகிய பீட்டாவின் தமிழக உறுப்பினர் Radharajan பிபிசி தமிழ் வானொலி பேட்டியின் போது இளைஞர்களின் இந்த உணர்வுமிக்க போராட்டத்தை இலவச உடல் உறவுக்கு கூட இவ்வளவு கூட்டம் கூடும் என்று ஒப்பிட்டு பேசினார். இதனால் சமூக வலைதளங்களில் ராதாராஜனை கடுமையாக விமர்சித்தனர். அவரது வீடு முற்றுகையிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் அவரது கீழ்த்தரமான கருத்து பரவி பலத்த எதிர்ப்பு எழுந்தது. இந்நிலையில் தனது கருத்துக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார் பீட்டாவின் Radharajan.
எனக்கு வந்து இது சாதாரண மக்கள் கிட்ட இந்த கருத்து போய் சேரும்னுட்டு நான் எதிர்பார்க்கல. இந்த கருத்துனால உங்க அனைவருடைய மனமும் துன்பட்டிருக்கு புண்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நான் சொன்ன கருத்து கொச்சப்படுத்துறது நோக்கம் இல்ல. என் மனசுல இருந்த ஜனநாயகத்தை பத்தியும் நீதிமன்றத்தை பத்தியும் கருத்து.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.